570 வருட இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றிலேயே இதுவரை எந்த ஒரு பவுலரும் இப்படி ஒரு வேகத்தில் பந்து வீசியதே இல்லை. சுக்குநூறாக தெரித்த பேட்டுகள், தூள் தூளாக போன ஸ்டெம்புகள், கிரிக்கெட் உலகை குலைபதற வைத்த நடராஜன். அதாவது நேற்றைய தினம் நடைபெற்ற பங்களாதேசுக்கு எதிரான T20 மேட்சில் நிகழ்ந்த அதிசய சம்பவம். ஆமாங்க, இந்திய கிரிக்கெட் அணியில் எப்போதுமே தமிழக வீரர்களுக்கு மட்டும் சமமான வாய்ப்புகள் வழங்கப்படுவதில்லை என்பது அனைவரும் அறிந்ததே. எவ்வளவு திறமையான வீரராக இருந்தாலும் அவர் ஒரு தமிழக பின்னணியில் இருந்தால் கண்டிப்பாக ஓரம் கட்டப்பட்டு விடுவார். இந்த கருத்தை இந்திய முன்னாள் ஜாம்பவானான நம்ம ஸ்ரீகாந்தே அடிக்கடி கூறியிருக்கிறார். அண்மையில் அஸ்வின் பற்றி பேசியிருந்த இவர் இத்தகைய கருத்துக்களை அப்போதும் கூறியிருந்தார். அஸ்வின் போன்ற ஜாம்பவான் வீரரையே இந்திய அணி தொடர்ந்து புறக்கணித்தது. 500 விக்கெட்டுகளை கடந்துள்ள அஸ்வினுக்கே வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தின் போது இந்திய அணியில் இவருக்கு இடம் கிடைக்காது. உள்நாட்டு போட்டிகளில் மட்டும்தான் அஸ்வினுக்கு வாய்ப்புகள் வழங்கப்பட்டது. இவரைப் போலவே நம்ம தினேஷ் கார்த்திக், முரளி விஜய், பத்ரிநாத், சிவராமகிருஷ்ணன் உள்ளிட்ட பலருமே இந்திய அணியில் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டவர்கள். குறிப்பாக முரளி விஜய், தினேஷ் கார்த்திக் உள்ளிட்டவர்களுக்கெல்லாம் இன்னும் ஒரு சில வாய்ப்புகள் கூடுதலாக கிடைத்திருந்தாலே இந்திய அணியின் நம்பிக்கை நட்சத்திரமாக மாறியிருப்பார்கள். ஆனால் BCCI தரப்போ அதற்கு முட்டுக்கட்டையாக இருந்தது என்பதை ஸ்ரீகாந்த் உள்ளிட்டவர்களே ஓப்பனாக பேசி வருகின்றனர். ஆகையால் அந்த நிலைமை இப்போதும் தொடர்கிறது. நடராஜன், வருண் சக்கரவர்த்தி உள்ளிட்ட ஸ்டார் பவுலர்களே தற்போதைய இந்திய அணியில் வாய்ப்பு கிடைக்காமல் தவித்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் நேற்று நடைபெற்ற ஒரு சம்பவத்தின் மூலமாக தமிழக வீரர்களின் மீது BCCI மட்டுமின்றி இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகத்தின் பார்வையையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார் நம்ம நடராஜன். ஆமாங்க, இந்திய அணி அடுத்த மாதம் பங்களாதேசுக்கு எதிரான தொடரில் விளையாட இருக்கிறது. அதற்காக இப்போதே இந்த இரு அணிகளும் வார்ம் அப் மேட்சுகளில் பங்கேற்று வருகிறது. அப்படியாக சமீபத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஒரு வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் அபிஷேக் சர்மா, ரிங்கு சிங், சிவம் தூபே உள்ளிட்டோரின் சிறப்பான ஆட்டத்தால் 20 ஓவர்கள் முடிவில் 172 ரன்கள் எடுத்திருந்தது இந்திய அணி. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியும் கூட ஆரம்பத்தில் சூப்பராக பேட்டிங் செய்தனர். அப்போது ஒரு கட்டத்தில் சரியாக போட்டியின் 7வது ஓவரை வீச வந்த நடராஜனோ அந்த ஓவரின் 4வது பந்தை புயல் வேகத்தில் யாக்கராக வீச அந்த பந்தை ஹபீபுல் ஹசன் என்ற பங்களாதேஷ் பேட்ஸ்மேன் தடுத்த போது அவரது பேட்டுகள் உடைந்து பேட்டுகளின் பாகங்கள் ஸ்டெம்பிலும் பட்டு ஸ்டெம்புகளும் உடைந்துவிட்டது. இதை பார்த்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் மைதானமும் ஒரு நிமிடம் ஸ்தம்பித்தே விட்டது.
ஏன் அப்படின்னா நம்ம நடராஜன் வீசிய அந்த பந்தின் வேகம் 162.3 கிலோமீட்டர் வேகமாகும். அதாவது கிரிக்கெட் உலகில் இதற்கு முன்பு அதிகபட்சமாக வீசப்பட்ட பந்தின் வேகமே 161 கிலோமீட்டர் வேகம்தான். என்னதான் ஒரு சிலர் வந்துட்டு ஆஸ்திரேலியா வீரர் பிரெட்லி 164 கிலோமீட்டர் வேகத்தில் வீசியிருக்கிறார், பாகிஸ்தான் வீரர் சோயப் அக்தர் 162 கிலோமீட்டர் வேகத்தில் வீசியிருக்கிறார் என்று சொன்னாலும் ஐசிசியால் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட இதற்கு முந்தைய வேகம் என்பது வெறும் 161 கிலோமீட்டர் வேகம் மட்டும்தான். ஆகவே நடராஜனின் இந்த சாதனை தான் இந்த ஒட்டுமொத்த 570 வருட கிரிக்கெட் வரலாற்றுக்குமே முதல் சாதனை என்பதும் குறிப்பிடத்தக்கது.